தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே அந்த போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்ததே ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கோம். அந்த பாருங்கள், அங்கேருந்து வந்திருக்கோம். அந்த மரத்துக்கிட்ட இருந்து அங்கங்கே வளவு நெளிவெல்லாம் இருக்குது அந்த கோட்டை சுவரில். இது அடித்தளம் மட்டுமே இருக்குது. மேல் பகுதியெல்லாம் வந்து காலப்போக்கில் சிதஞ்சு வெள்ளத்தினால் அரிக்கப்பட்டு இருக்குது. பாருங்கள், அந்த சுண்ணாம்பு கல், அந்த உடையதெல்லாம் கீழே உள்ளெல்லாம் சுண்ணாம்பு கல், பூரா சுட்ட சுண்ணாம்பு கல், அந்த க செங்கல், சின்ன செங்கல், அந்த மாதிரி இதெல்லாம் அந்த கோட்டை கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை வந்து இந்த கட்டடம் குறைஞ்சது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட கட்டடங்களாகத்தான் தெரியுது. அரசர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் இங்கே அரசர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள், சுற்றி பாறைகள் இதெல்லாம் போட்டு அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது வைகை ஆற்றின் நடுப்பகுதியில் இருக்குது. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவான் கோவிலுக்கும் வடபகுதியில் அந்த கட்டடங்கள் இருக்குது. மேலே அதை சுற்றி பாறைகள்லாம் இருக்குது. அந்த ஓரங்களில் பாறை, பெரிய பெரிய பாறைகள்லாம் இந்த கட்டடத்தை சுற்றி இருக்குது. நம்ம பாருங்கள், எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம். அந்த பெரிய அங்கே இருக்கிற மரங்கள்லேருந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னும் போய்கொண்டே இருக்குது அந்த கட்டடத்துடைய இது தொடர்ச்சி.
கட்டடங்களை பாருங்கள். பாறைகளை உடச்சி பாறைகள் மேலே அந்த கட்டடம் கட்டியிருந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய பாறைகள்லாம் இருந்திருக்கு, அதுக்கு மேலே அந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்க. இது இன்னும் போய்கிட்டே இருக்குது, தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது இந்த கட்டடம். இது அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை சுவர். இது இங்கிட்டு மணல் மேடு, அதே மாதிரி தென்னந்தோப்பாயிருச்சு. அந்த தோப்புக்குள்ளே தான் அந்த உடைய கட்டடம் உள்ளே போய்கிட்டு இருக்கு.